அது விவசாயம் என்பது அது ஏதோ ஒரு படிக்காதவங்க, வாழ்க்கையில் வகையற்றவர்கள். அந்த ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, கிராமங்களில் சொல்லுவாங்க, வக்கத்தவனுக்கு வா வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை அப்படிம்பாங்க.
போக்கத்தவனுக்கு போக்கஸ்
ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்து அந்த வேலைக்கு வந்து எவ்வளோ லஞ்சம் கொடுத்து எல்லாம் போய் அந்த வேலை கிடச்சா போதும், செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் ஓடிட்டு இருக்கிறாங்க.
டிமாண்ட் இருக்குது. நிலைக்கு மாறி இருக்கு. கண்டிப்பா சார்.
திருப்பி இப்போ வந்து நிறைய இந்த ஐடியில் வேலை பார்க்குற இளைஞர்கள்லாம் வந்து இந்த விவசாயத்தில் இருக்கின்ற நன்மை தீ- தீமைகளை புரிந்து அதை எவ்வாறு ஒரு வி- விஞ்ஞான அடிப்படையில் இன்னும் சிறப்பாக செயல்படுத்தலாம், இயற்கை விவசாயத்தை நம்ம வந்து கையில் எடுத்தால் எவ்வளவு நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது என்பதெல்லாம் நிறைய அது ஒரு விழிப்புணர்ச்சி ஒரு பக்கம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது.
செயல்பட முடியும். கண்டிப்பா சார்.
நிறைய இளைஞர்கள் இப்போது விவசாயத்தில் ஈடுபடுறாங்க.
நிச்சயமா.
ஸோ நம்ம இதை குறித்து நாம் விவிலியத்தை பேசுகிறோம், இறையாட்சியை குறித்து பேசுகிறோம், அஹ் திருச்சபையின் கருத்துக்களை பேசுகிறோம், சமூக கருத்துக்களை பேசுகிறோம், சமூக அக்கறை பற்றி. இந்த சமூக அக்கறையிலே விவசாயம் என்பது மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறது.
கண்டிப்பா. முக்கியமான ஒன்று.
இந்த விவசாயம் அதிகமாக பெருக பெருக அஹ், பசுமை எங்கும் மேலோங்க இந்த வெட்கை தணிவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
நிச்சயமா. நிறையா இருக்கு.
பசுமையின் மேல் படுகின்ற எந்த ஒரு வெப்பமும் அதை கொஞ்சம் தாங்கி, அதனால தான் ம மரத்தின் நிழலில் நமக்கு வந்து எவ்வளோதான் கடுமையான வெயிலாக இருந்தாலும் இந்த ம- ஒரு மரத்தின் நிழல் நமக்கு அஹ், குளிர்ச்சி வந்து அது எவ்வளோ பெரிய எத்தனை ஏசி போட்டாலும் அதுக்கு ஈடாக எதுவும் கிடையாது.
இருந்தாலும் தரக்கூடிய குளிர்ச்சிக்கு அளவே கிடையாது சார். ஈடு செய்ய முடியும்.
அந்த பசுமை பசுமை எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கிறது.
கண்டிப்பா.
அதனால் இந்த வருகின்ற நாட்களிலே, அடுத்து வருகின்ற ம மழை காலங்களிலே எங்கெல்லாம் மரங்கள் நட முடியுமோ, எங்கெல்லாம் இந்த மரங்களை பாதுகாத்து வளர்த்தெடுக்க முடியுமோ அங்கெல்லாம் அந்த முயற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது நமக்கு உண்மையிலேயே அடுத்து வருகின்ற கோடை காலத்திலே இந்த வெக்கை தணிவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
நிச்சயமா. முடியும். காலங்கள்ல நிச்சயமா சார்.
மரங்கள் நிறையாக உருவாக உருவாக இந்த காற்று வெளியில் இருக்கின்ற வாயுமண்டலத்தில் இருக்கின்ற அஹ், கார்பன் டை ஆக்சைடு, தேவையற்ற மற்ற வாயுக்கள் எல்லாம் இந்த மரங்கள் வந்து உள்வாங்குவதனால் நமக்கு நல்லதொரு சூழல் உருவாகிறது.
வாயுக்கள் எல்லாம் உறிஞ்சிக்கும்.
மழை அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கிறது. அதனால் இதை நாம் புரிந்து கொண்டால் நமது வாழ்க்கை சுகமாக, நலமாக, அஹ், வெட்கையின்றி, வெட்கையிலே வேதனை படாமல் அஹ், மகிழ்ச்சியாக நாம் வாழலாம்.
கண்டிப்பா சார். படாமல் இருக்கும்.